வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இந்த மெட்ராஸ் குக்கும்பர் வந்து எங்களுக்கு திருச்சியில் ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். இது பாருங்கள், இந்த மாதிரி மேலே ஸ்கின் வந்து இந்த மாதிரி இருக்கும். உள்ளே வந்து நம்ம வெள்ளரிக்காய் மாதிரி தான் இந்த விதையெல்லாம் இருக்கும். நம்ம இந்த தோல் சீவிட்டு விதையெல்லாம் எடுத்துட்டு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த வெள்ளரிக்காயை யூஸ் பண்ணி நிறைய ரெசிபிஸ் நம்ம பண்ணலாம். இந்த வெள்ளரிக்காய் வந்து ஆந்திராலையும் நிறைய கிடைக்கும். இது எதனால வந்து மெட்ராஸ் குக்கும்பர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சனில் ஆந்திரால பண்ணுற மாதிரி இந்த மெட்ராஸ் குக்கும்பர் யூஸ் பண்ணி ஒரு குழம்பு பண்ண போகிறோம். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவன் சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு வெஜிடபிள். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக இந்த டேஸ்டியான Madras cucumber KUZHAMBU எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மெட்ராஸ் குக்கும்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரிலையன்ஸ் அந்த மாதிரி மார்க்கெட்ஸில் கிடைக்குது. இது வந்து ஒன்று எடுத்துகிட்டு இருக்கேன். இதை தோல் சீவிட்டு உள்ளே வந்து விதை இருக்கும், அதையும் எடுத்துட்டு நல்லா பொடி பொடியாக நம்ம கட் பண்ணிக்கணும். நூறு கிராம் துவரம் பருப்பு இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா குக்கரில் ஒரு மூணு நாலு விசில் விட்டு குழைய வேக வச்சு எடுத்துக்கணும். நெல்லிக்காய் அளவுக்கு புளியை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு புளி தண்ணியை நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கடலை எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததும் கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகா ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாயே இந்த மாதிரி ஸ்லிட் பண்ணி இதுவும் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு, பூண்டை வந்து இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கணும். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். பூண்டுமே வந்து நல்லா வதங்கணும். பூண்டு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நம்ம அவாய்டும் பண்ணிக்கலாம். ஆனால் பூண்டு சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பூண்டு பச்சை மிளகா எல்லாமே நல்லா வதங்கட்டும். பூண்டு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் இருக்குது, எல்லாத்தையும் சேர்த்துடலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். ரொம்ப அதிகமாக வதக்கிடக்கூடாது. வெங்காயம் பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு வதங்கியாச்சு. வதக்கின வெங்காயத்துலேருந்து பாதி அளவு இந்த தாளிப்போட சேர்த்து ஒரு கப்பில் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துருவோம். மெட்ராஸ் குக்கும்பர் இருக்கு இல்லையா, வெள்ளரிக்காய், இதை வந்து தோல் சீவிட்டு விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இதுவும் சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மெட்ராஸ் குக்கும்பர் வந்து நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். சில சமயம் வந்து நம்ம பீர்க்கங்காயெல்லாம் கசக்கும் இல்லையா, அந்த மாதிரி இதுவும் கசக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு.
இதை நல்லா வதக்கி விட்டுப்போம். தக்காளி கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகணும். இந்த வெள்ளரிக்காயும் கொஞ்சம் நல்லா வேகணும். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கியாச்சு. நம்ம சேர்த்த வெள்ளரிக்காயும் நல்லா வெந்திருக்கு. நம்ம கலர் பார்த்தாலே தெரியுது. ஒரு டீஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடுவோம். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாயும் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம காரம் தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கணும். சாம்பார் பொடி சேர்த்ததும் நல்லா வதக்கியாச்சு. நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த புளி தண்ணியோட பச்சை வாசனை போக அது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சாச்சு. இதில் நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற பருப்பு சேர்த்துலாம். நல்லா அப்படி மசிச்சுட்டு சேர்த்துக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுருவோம். கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு நம்ம வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு பாருங்கள் கரெக்டாக இருக்குது. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு கொதி வரட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சாச்சு. இப்போ இதில் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை தூவிக்கலாம். நம்ம ஸ்டார்டிங்கில் தாளிப்பு வந்து பாதி எடுத்து வச்சோம் இல்லையா, வெங்காயம் பூண்டு எல்லாமே, அது இப்போ லாஸ்ட்டில் இந்த குழம்புல சேர்த்துக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழம்பு சர்விங் பவுலுக்கு மாற்றிப்போம். டேஸ்டியான Madras cucumber KUZHAMBU சர்விங்க்கு ரெடி. இந்த குக்கும்பர் குழம்பை நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். சூடான சாதம் எடுத்துகிட்டு இருக்கேன். இது கண்டிப்பாக தாராளமாக நெய் போட்டு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். தொட்டுக்கிறதுக்கு நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். எந்த காய் வேணாலும் தொட்டு சாப்பிடலாம். குழம்பு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவு சாதத்தில் விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு கறியை தொட்டு இந்த குழம்பு சாதத்தை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. காரம் நம்ம கம்மியாக தான் சேர்த்துருக்கோம், நல்லா மைல்டாக இருக்குது. ஆந்திரா ஸ்டைலில் பண்ணியிருந்தா கூட கொஞ்சம் நம்ம வேர்ஷன், அதாவது நான் சாம்பார் பொடியெலாம் சேர்த்துருக்கேன். அவங்க வந்து ஃபுல்லாகவே பச்சை மிளகா காஞ்ச மிளகா அதுலேயே வந்து ஃபுல் காரத்தையும் கொண்டு வந்துருவாங்க. உங்களுக்கு ஒரு வேளை பூண்டு வாசனை பிடிக்காது அப்படின்னா நீங்கள் அதை விட்டுட்டு மற்றபடி இதே ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் பூண்டு சேர்த்தா நல்லாயிருக்கும். எப்பயும் நம்ம பண்ணுற சாம்பார் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மெயினாக வந்து இந்த குழம்புல நம்ம தாளிக்கிறோம் இல்லையா, அந்த ஃப்ளேவர் நல்லா தூக்கலாக இருக்கும். தாளிச்சிட்டு நம்ம பாதி எடுத்து வச்சு கடைசியில் வேற சேர்க்கிறோமா, அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டிஃப்ரெண்ட்டான மெட்ராஸ் குக்கும்பர் குழம்பை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வெயிலுக்கு வந்து எதமாகவும் நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.